வணக்கம். என் வாழ்வின் சூப்பர் ஸ்டார் சாய்பாபா என்ற புத்தகத்தை எழுதிய திருமதி கௌரி வெங்கட் அவர்கள் புதிதாக ஆரம்பிக்க உள்ள யூடியூப் சேனலுக்கு திருச்செந்தூர் சாய்பாபா கோயில் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Superstar of my life Saibaba என்ற இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கும் பரம சாய் பக்தையான திருமதி கௌரி வெங்கட் அவர்கள் ஏற்கனவே superstar of my life Saibaba மற்றும் my religion connected Saibaba என்ற புத்தகங்கள் ஆங்கிலத்தில் வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் super star of my life சாய்பாபாவின் தமிழாக்கமான என் வாழ்வின் சூப்பர் ஸ்டார் சாய்பாபா என்ற புத்தகமும் துவாரகா மாய் என்ற புத்தகமும் வெளியிட்டுள்ளார். இவருக்கு superstar of my life Saibaba என்ற ஆங்கில புத்தகத்திற்கு 3 அவார்டுகள் பாபாவின் அருளால் பெற்றுள்ளார். இந்த சேனலை கௌரி வெங்கட்டுடன் பாபாவை ரசிப்போம், பாபாவின் அருள் பெறுவோம்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறவும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். Superstar of my life Saibaba என்ற யூடியூப் சேனலை அம்மாவின் ஆசியுடனும் என் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கும் என் அப்பாவின் ஆசியுடனும் இன்று வெளியிடுகிறேன். இது என்னுடைய முதல் வீடியோவாக இருப்பதால் என்னுடைய அனைத்து தெய்வங்களின் நாமத்தையும் இச்சமயத்தில் நினைவு கூற ஆசைப்படுகிறேன். மும்பையின் கடவுளாக இருக்கும் சித்தி விநாயகா என்று அழைக்கப்படும் கணபதி பப்பாவின் அருள் வேண்டியும், பிறகு தமிழ்நாட்டு பெண்ணாக நான் இருந்தாலும் என்னை தன் மகளாக ஏற்று அருள்மழை பொழியும் என்னுடைய காவ்தேவி அம்மாளின் அருள் வேண்டியும், பிறகு என்னுடைய குலதெய்வமான ஐயா வைகுண்டரின் அருள் வேண்டியும், என்னுடைய தாய் வீடாக நான் கருதும் திருச்செந்தூர் முருகனின் அருள் வேண்டியும் இந்த யூடியூப் சேனலை நான் ஆரம்பிக்கிறேன். என் வாழ்வின் சூப்பர் ஸ்டாராகவும் என்னுடைய குருவாக என்னுடைய அப்பாவாக இருக்கும் ஷிரடி சாய்பாபாவுக்கு இந்த ஸ்லோகத்தை சமர்ப்பிக்கிறேன். காயேன வாச்சா மனசேந்திரியாய புத்தியாத்மனவா பிரகிருதி ஸ்வாபாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணனுக்கே சமர்ப்பிக்கிறேன். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் உடல், வாக்கு, மனம், புலன்கள், புத்தி, ஆத்மா, இயற்கை குணம் அனைத்தாலான செயல்கள் யாவும் நாராயணனுக்கே அர்ப்பணிக்கிறேன். பாபாவின் புகழ் பரவ காரணமாக இருந்த 3 பேர்களின் பெயர்களை இச்சமயத்தில் நினைவு கூறுகிறேன். நானா சாஹேப் சாந்தோர்கர், தாசகனு மகாராஜ் மற்றும் நரசிம்ம சுவாமி ஐயா.
அவர்கள்தான். இதில் மகாராஷ்டிரா முழுவதும் பாபாவின் புகழ் பரவ காரணமாக இருந்தவர்கள் நானா சாஹிப் சாந்தோர்கர் மற்றும் தாசகன் மகாராஜ். தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் பாபாவின் புகழ் பரவ காரணமாக இருந்தவர் நம் தமிழ்நாட்டை சேர்ந்த நரசிம்ம சுவாமி ஐயா அவர்கள். இவர்தான் மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலை நிறுவியவரும் கூட. இவரே அகில இந்திய சாய் சமாஜத்தை நிறுவியவர். ஸோ இவர்கள் மூவரின் ஆசியும் வேண்டி இந்த சேனலை ஆரம்பிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் பாபாவை பற்றி என்ன சொல்ல போகிறேன்? பாபா அவர் வாழ்ந்த காலங்களில் நடத்தின அற்புதங்களையும், அவர் மக்களுக்கு சொன்ன வாழ்வியல் கருத்துகள் மற்றும் மக்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அவர் என்னென்ன உபதேசங்கள் சொன்னார் அல்லது என்னென்ன செயல்கள் நடத்தினார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்க நினைக்கலாம், அந்த பாபா சொன்ன உபதேசங்கள் தான் எனக்கு தெரியுமே அப்படின்ட்டு வந்து நீங்க நினைக்கலாம். அதுதான் நம்பிக்கை பொறுமை அப்படிங்கிறது. ஸோ நம்பிக்கை பொறுமைங்கிறது ஒரு முக்கியமான உபதேசம் தான். அது போக அவர் வேற என்ன சொல்லியிருக்காரு? ஸோ டாப் 11 ப்ராமிசஸ் சொல்லுவீங்க, அதாவது 11 உறுதிமொழிகள். 11 உறுதிமொழிகள்ங்கிறதும் பாபா சொன்ன உபதேசங்கள் கிடையாது. அது பாபா நம்மளை வந்து பாதுகாப்பாரு, எப்படி பாதுகாப்பாரு அப்படிங்கிறத பத்தி அவர் நம்மளுக்கு உறுதி, என்ன சொல்லலாம், நம்மளுக்காக அவர் சொன்ன வாக்குறுதிகள் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்ப அதை தாண்டி மக்களுக்கு அவர் வந்து என்ன சொன்னாரு? அது மட்டும் இல்ல, 51 சக்தி பீடத்துல ஒன்னான மகாராஷ்டிரால உள்ள சப்தஸ்வரங்கி அம்மனின் பக்தராக இருந்த ஒருவரை அந்த அம்மனே பாபாவை போய் பார்க்க சொன்னாங்க. எதனால? அது போக விஷ்ணுவே தன்னுடைய குருவாக நினைத்து தியானம் பண்ணிட்டு இருந்த ஒரு ஜட்ஜிக்கு கூட விஷ்ணுவே அவருடைய கனவுல வந்து பாபாவை தன்னுடைய குருவா ஏத்துக்கிட சொல்லி சொல்றாரு. அவருடைய குருவா பாபாவை குருவா ஏத்துக்கிட சொல்லி அறிவுறுத்தும் காரணம் என்ன? பிறகு பாலகங்காதர திலக், பாலகங்காதர திலக்குங்கிறவர் ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மகாராஷ்டிரால கணபதி ஃபெஸ்டிவல் வந்து 10 நாள் கோலாகலமா கொண்டாடுறதுக்கு காரணமாக இருந்தவரே இந்த பாலகங்காதர திலக் தான். இவர் பகவத்கீதைக்கு வந்து விளக்க உரை வந்து எழுதியிருக்காரு. இவருமே பாபாவை பார்க்க ஆலோசனை கேட்கறதுக்காக வந்ததாக இருக்கிறது. அது ஏன்? பிறகு இவருடைய ரைட் ஹேண்ட் அவரும் ஒரு வக்கீல், கப்பர்த்தேங்கிறவர். ஸோ அவரும் பாபா கிட்ட ஒரு சீடரா இருந்தாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாபாவுடைய பயங்கர பக்தராகவும் மாறிட்டாரு. ஸோ அதுவும் எதனால? அது போக நானா சாஹேப் சாந்தோர்கர் நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் வந்து டிப்யூட்டி கலெக்டரா இருந்தவர். தாசகானு மகாராஜ் அவர் கான்ஸ்டபிளா இருந்து கீர்த்தனராக மாறினவர்.
அப்புறம் தாபோல்கர் பாபாவை பற்றி புக் எழுதினவர். ஸோ இவங்க எல்லாருமே பாபாவை குருவாகவும் கடவுளாகவும் நினைச்சாங்க. அது போக ஷிரடி மக்கள், சாதாரண சாமானிய மக்கள் ஃபுல்லும் பாபாவை வந்து ஒரு அவதார புருஷரா நினைச்சு அவரை வந்து எல்லாரும் கொண்டாடினாங்க. ஸோ பாபாவை அந்த அளவுக்கு கொண்டாடி இருக்காங்கன்னா பாபாவோடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிடணும்ல. ஸோ அதனால போரிங்கா இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. பாபாவின் செயல்கள் எல்லாமே பார்த்தோம்னா சுவாரஸ்யமாகவும் தனித்துவம் வாய்ந்ததாகத்தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாபா வந்து ஷாமாங்கிற ஒரு பக்தருக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் எப்படி வந்து அதை படிக்க வைக்க சொல்றதுக்காக அவர் நடத்தின செயல்கள் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ அது நான் பின்னால வர எபிசோடுகள்ல அதை பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த யூடியூப் சேனல் எதுக்கு? பாபாவை ரசிக்க. பாபாவை ரசிக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பத்திலாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாபா வாழ்ந்த காலத்தினுடைய ஒரு கழுகு பார்வை அப்படின்னா டீட்டெயிலா இப்ப நம்ம பார்க்க போறதுல ஜஸ்ட் அவர் வாழ்ந்த காலத்துல என்ன ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எந்த வருடத்துல நடந்தது. பாபாவை ஒரு மகான் அவருடைய 20 வயசுல, பாபாவுடைய 20 வயசுல அவரை பார்த்தப்போ அவர் ஒரு வைரம் அப்படின்னு வந்து சொன்னாரு. அவருடைய சிறப்பு வந்து பின்னாலதான் அவங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறது. ஸோ அந்த வைரம் பாபா வந்து அந்த வைரமாக கருதுன நம்ம ஷிரடி சாய்பாபா எப்படி ஒவ்வொரு காலகட்டமா காலகட்டமா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய மகிமை தெரிய வந்து எப்படி அவர் வைரமா ஜொலிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள் நடந்தது சில சில இதுல. ஸோ அந்த காலகட்டங்கள்ல தான் அவருக்கு வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலி பாபா வந்து வைரமா எல்லாருக்கும் ஜொலிக்க ஆரம்பிச்சாரு. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்க்கையும் அவர் ஜொலிக்க வச்சிட்டு இருக்காரு இப்போவும். ஸோ அப்படி பாபா வந்து அதுவும் இந்த வைரத்து, இந்த சாலிட்டர் வைரம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாலிட்டர் வைரம்னா ஒரு சிங்கிள் பெரிய வைரக்கல், அது வந்து ஆக்சுவலாக ரொம்ப காஸ்ட்லியாக உள்ளது. ஸோ அப்படி பாபா வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலாக உள்ள ஒரு வைரம், சாலிட்டர் வைரம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது எந்தெந்த காலகட்டங்கள், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கே நிறைய இது ரிலேட்டடாக வந்து நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. இது எப்போ நடந்துச்சு, இந்த இது எப்போ நடந்துச்சு, பாபா முன்னால் அப்படிதான் இருந்தாரா, இது எப்போ இப்படி மாறினாரு, இப்படி எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் இருந்துச்சு. ஸோ இது ரிலேட்டடாக நான் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணேன். இந்த வருடங்களை வச்சு அனலைஸ் பண்ணும்போது என்னுடைய கேள்விக்கு நிறைய பதில்கள் கிடைச்சது. ஸோ அது உங்களுக்கும் அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து வருடத்தை பற்றி சொல்றதுனாலும் சும்மா அப்படி ஹிஸ்டரியில சொல்ற மாதிரி 1900 இதில் நடந்துச்சு இதில் நடந்துச்சு அப்படி சும்மா ஜஸ்ட் சொல்லிட்டே போக மாட்டேன்.
ஒரு அது ரிலேட்டடாக உள்ள ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட்டு சேர்த்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். பாப்போமா, ஸ்டார்ட் பண்ணுவோம். பாபாவுடைய வாழ்ந்த காலம். இந்த எபிசோடு சாய் பக்தர்களுக்கு மட்டும் இல்லாம பாபாவை பத்தி தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதர்வைஸ் பாபா ஜஸ்ட் தெரிஞ்சிருப்பாங்க, பட் ரொம்ப டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த ஒரு கழுகு பார்வை, பாபாவின் வாழ்க்கையில காமிக்கிற நான் ஒரு கழுகு பார்வை, அதாவது இந்த இப்போ கழுகு பார்வைங்கிறது அந்த கால வேர்டு, இந்த காலத்துப்படி சொல்லணும்னா ட்ரோன் பார்வைன்னு சொல்லலாம். அப்படியே மேலோடு தானே பறந்து போகுது நம்ம இந்த கல்யாண வீடுகள் எல்லாம் பார்த்தோம்னா. ஸோ அப்படி நம்ம வந்து மேலோட்டமா அவருடைய வாழ்க்கையை நம்ம ஜஸ்ட் அப்படி அனலைஸ் பண்ணிட்டு போறோம். ஸோ எல்லாருக்குமே இதனால பாபாவை பத்தி ஒரு கருத்து, ஒரு புரிதல் வரும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஓகே, போலாமா? ஓகே, பாபாவுடைய வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 1838 இருந்து 1918 வரைக்கும் அவருடைய வாழ்ந்த காலம். அவர் பிறந்த ஊரோ பிறந்த இடமோ எதுவுமே தெரியாது. அப்ப பிறந்த வருடம் மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பிறந்த வருடமும் தெரியாது. ஒரு குத்து மதிப்பா தான் அவங்க வந்து 1838 அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னால அவருடைய வாழ்ந்த வருடத்தை வந்து ஒரு 3 காலகட்டங்களா வந்து நான் பிரிக்கிறேன். ஸோ என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் வருடம் 1886, 1886க்கு முன்னால என்ன நடந்துச்சு, அதுக்கு பின்னால என்ன நடந்துச்சு, இது ஒரு முக்கியமான ஃபர்ஸ்ட் கேட்டகரி. 1886 அது ஒரு முக்கியமான வருடம் பாபாவுடைய வாழ்க்கையில. அது ஒரு முக்கியமான வருடம் அவர் நடத்தின ஒரு விஷயத்தினால. ஸோ அவருடைய வாழ்க்கை அப்படி புரட்டி போட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ 1886ங்கிறது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. அதுக்கு முன்னால என்ன நடந்துச்சு, அதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு. செகண்ட் கேட்டகரி 1900, அது ஒரு கேட்டகரி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. தேர்டு கேட்டகரி 1909க்கு அப்புறம் என்ன நடந்துச்சு. ஸோ அந்த ஒரு 8-9 வருஷத்துலயும் நிறைய சேஞ்சஸ் வந்துச்சு ஆக்சுவலா. ஸோ இதுலேயும் 1909க்கு அப்புறமும் என்ன சேஞ்சஸ் வந்துச்சு. ஸோ நம்ம ஒரு 3 கேட்டகரியாக பார்க்குறோம். அந்த 3 கேட்டகரி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதிரி பாபாவுடைய இதில் வந்து அந்த வைரம் ஒவ்வொரு இதுலையா ஜொலிச்சு ஜொலிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஜொலிச்சு ஜொலிச்சு அப்படியே மக்களுக்கு பிரகாசமாக சூரியனாக ஜொலிக்க ஆரம்பித்த காலகட்டங்கள் வந்து 1909க்கு அப்புறம்தான். ஆக்சுவலாக பார்த்தா அந்த ஒரு 10 வருஷ காலம் பயங்கரமாக ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்பவும் ஜொலிச்சிட்டு இருக்காரு அவர் வந்து. ஸோ முக்கியமான 3 வருஷம் என்னெல்லாம் வந்து பார்த்தோம்னா 1886 ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ஏன் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வைக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ 1886க்கு முன்னால பின்னால என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் 1900. So அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அப்புறம் 1909, 1909க்கு அப்புறம் என்ன நடந்துச்சு. ஸோ இது மூணுமே வந்து முக்கியமான ஒரு வருடங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் 1886 வந்து என்னதான் நடந்துச்சு, அவர் அதுக்கு முன்னால என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால ஸோ அதுல நடந்த இன்சிடென்ட் என்ன, 1886 நடந்த இன்சிடென்ட் என்னங்கிறத பார்த்துட்டு முன்னாளைக்கு உள்ளதுக்கு வந்து நம்ம போவோம். ஓகே, ஸோ 1886, நான் திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல உங்களுக்கு அது மனப்பாடமாகுங்கிறனால தான் அந்த வருடத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஈவன் நான் எபிசோடு முடிய முடிய ஒன்று ரெண்டு கொஸ்டின் கூட கேட்பேன், எந்த அளவுக்கு நீங்கள் எல்லாரும் அப்சர்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நீங்கள் அப்படிங்கிறதுனால தான் என்ன கொஞ்சம் கவனித்து பார்ப்பீங்கல்ல. ஸோ 1886வது வருடம் பாபா வந்து ஒரு சமாதி நிலைக்கு வந்து போனார். 3 நாள் சமாதி நிலைக்கு, 72 மணி நேரம் சமாதி நிலைன்னு சொல்லலாம். ஸோ அதான் 3 டேஸ் ஆக்சுவலாக. இது வந்து எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து எப்படி 3 நாள் கழிச்சு உயிர்த்தெழுந்து வந்தாரோ அதே மாதிரி பாபாவும் 3 நாள் கழிச்சு உயிர்த்தெழுந்து வந்தார் ஆக்சுவலா. ஸோ இந்த இன்சிடென்ட் என்னைக்கு நடந்துச்சுன்னா 14th August 1886 night 10 மணி டைம், அன்னைக்கு பௌர்ணமி. ஸோ இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த இன்சிடென்ட் வந்து நடந்துச்சு. இது எப்படி நடந்துச்சுங்கிற ஷார்ட்டாக சொல்கிறேன், ஏன்னா நிறைய வருடங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது, இதுலேயும் ரொம்ப டீட்டெயிலாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஏன்னா பட் இது ஒரு முக்கியமான இன்சிடென்ட். ஸோ இது வந்து பாபா வந்து அவருக்கு ஆஸ்மா பிரச்சனை இருந்தனால பாபா வந்து அவருடைய பக்தரான மகல்சாபதி தான் ஒரு முக்கியமான ஒரு பாபாவுடைய ஆதிசேஷர்னு சொல்லலாம். நாராயணருக்கு எப்படி ஆதிசேஷன் கூடவே இருப்பாரோ, ராமருக்கு எப்படி லட்சுமணனோ, அப்படி பாபாவுக்கு மகல்சாபதி வந்து கூடவே இருப்பாரு. ஸோ பாபாவுடைய ஆதிசேஷன் கூட சொல்லிக்கலாம் நம்ம வந்து மகல்சாபதியை வந்து. இவர் இல்லைன்னா, மகல்சாபதி இல்லைன்னா நம்மளுக்கு பாபா திருப்பி கிடைச்சிருக்கவே மாட்டாரு. ஸோ அவர் பாபா சொன்னாரு, நீ என்னுடைய உடம்ப வந்து 3 நாள் பாதுகாத்துக்கோ, நான் வந்து என்னுடைய இந்த உயிரை வந்து மேலே எடுத்துட்டு போயிடுவேன். சப்போஸ் 3 நாள் கழிச்சு நான் வரலன்னா 2 கொடியை நட்டி வச்சிரு, இங்க என்னை வந்து சமாதி பண்ணி அப்படின்னு வந்து சொல்லுவாரு. சொல்லிட்டு அவருடைய உயிர் வந்து அந்த நேரத்துல போயிருது ஆக்சுவலி. ஸோ இந்த 3 நாளும் அந்த மகல்சாபதி வந்து இடத்த விட்டு அசையவே இல்லை. அது பாபாவுடைய அருள் தான். அவர் ஒரு பாத்ரூம் போனா கூட எந்திரிச்சு போகல, எந்திரிச்சே போகல. அவருடைய மடியில அவர் படுத்தவர் படுத்தவர் தான். அப்படியே வந்து அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல உள்ளவங்களாம் வந்து அவரை ரிமூவ் பண்றதுக்கெல்லாம் பார்த்தாங்க. பட் அங்க உள்ள மக்களும் யாருமே வந்து ரிமூவ் பண்ண விடலை அவரை வந்து.
அவர் வந்து அந்த நேரம் வந்து பெரிய மிராக்கல் வந்து பாப்புலரா இருந்துச்சானா இல்லை. ஸோ அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். இதுக்கு முன்னால் அவர் எந்த மாதிரி அவரை மக்கள் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கங்கிறது இந்த இன்சிடென்ட் முடிஞ்ச பிறகு சொல்லுவேன். பட் இருந்தாலும் மக்களுக்கு அவர் மேல நிறைய மதிப்பு இருந்துச்சு. அவர் ஒரு துறவி அப்படிங்கிற லெவல்ல அவரை நல்லா தெரியும். ஸோ அவருடைய இன்னும் பக்தரான ஷாமா, இன்னொருத்தர் தாத்தியா பாட்டல், இவங்க எல்லாருமே வந்து பாபாவை அந்த நேரம் வந்து இது பண்ண விடலை, அவரை வந்து ரிமூவ் பண்றதுக்கு வந்து விடலை. எல்லாருமே பாதுகாத்து வச்சிருந்தாங்க. அப்படி பாபா மேல வந்து இப்போன்ட்டு இல்லை, அந்த காலத்திலேயே பாபா மேல அங்க உள்ள மக்கள், ஷிரடி மக்கள் வந்து அவ்வளோ ஒரு அன்பு வச்சிருந்தாங்க. பாபாவும் அவ்வளோ அன்பு வச்சிருந்தாரு மக்கள், எல்லா மக்கள் மேலையும். மக்களும் அந்த அளவுக்கு வந்து பாபா மேல வந்து அப்படி ஒரு அன்பு, பாபாவை விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து அந்த புக்கெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கே வந்து அவ்வளோ இதாக இருக்கும். ஸோ அப்படி விடவே இல்லை. கடைசி வந்து ஆஃப்டர் 3 டேஸ் என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து 16th August நினைக்கிறேன், 16th August வந்து அவருக்கு உயிர் வந்துடுச்சு. ஸோ அவர் திருப்பி உயிர் வந்ததுக்கு அவர் ஏன் திரும்பி வந்ததாக அவர் ஒரு காரணம் சொல்றாரு. அதுல வந்து ஒரு இன்னொரு மகான் வந்து அந்த நேரத்துல அவருடைய உயிர் போயிடுச்சு. அது யாருன்னு தெரிஞ்சா வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நான் அடுத்த எபிசோட்ல வந்து அது வந்து நான் சொல்லுவேன். ஸோ 16th August 1886 வந்து பாபா உயிர் தெழுந்து வந்தாரு. ஆக்சுவலா அன்னைக்கு ஒரு மகான் வந்து உயிர் போயிடுச்சு அவருக்கு, அவர் மகாசமாதி ஆயிட்டார். ஸோ அது ரெண்டுக்கும் ஒரு லிங்க் இருக்கிறதாக பாபா சொல்றாரு. ஆக்சுவலா அது யாருங்கிறத நீங்க கண்டுபிடிங்க. இப்ப இது வந்து உயிர் நம்மளுக்கு வந்து இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு இது வந்து கூடு விட்டு கூடு பாயிறது இல்லை. அதாவது கூடு, இப்ப நம்ம ஒரு இதுக்கு பார்த்தோம்னா திருமூலர்லாம் நம்ம பார்த்திருப்போம், திருமந்திரம் எழுதுற திருமூலர் அவர்லாம் வந்து என்ன பண்ணாரு, அவர் ஒரு மூலருங்கிற ஒருத்தருடைய மாடு மேய்க்கிறவருடைய உடம்புலதான் அவருடைய உடம்ப வச்சுட்டு மாடுகள் எல்லாம் வந்து அழுதுட்டு இருக்கு அப்படின்ட்டு அந்த மூலன் உடம்புல அவர் போய் தன்னுடைய உடம்ப ஒரு இடத்துல வச்சுட்டு அவரு இந்த உடம்புக்கு வந்து போவாரு. ஆக்சுவலா மூலனுடைய உடம்புல வந்து அவர் போயிடுறாரு, அவருடைய ஆத்மா அதுல போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவர் உடம்ப காணும். ஸோ அந்த மூலன் உடம்புலயே தான் இருந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாம் அந்த திருமந்திரம் எல்லாம் எழுதுனது அதுக்கப்புறம் தான் இந்த 3000 பாடல்கள் எல்லாம் வந்து எழுதுனது. ஸோ அது வந்து கூடு விட்டு கூடு பாஞ்சாங்க. அதாவது உடம்பு ரொம்ப முக்கியம், திருப்பி வந்து வர்றதுக்கு, அந்த உயிர் எடுத்து போயிட்டு திருப்பி வர்றதுக்கு அந்த உடம்பு முக்கியம். அதனாலதான் பாபாவும் மகள் சபாத்திய வந்து அந்த அவருடைய உடம்ப வந்து பாதுகாக்க சொன்னார். இவன் இந்த அருணகிரிநாதர்லாம் வந்து கிளியா மாதிரி தான் கந்தர் அனுபூதிலாம் பண்ணதாக சொல்லுவாங்க. ஒரு இதுபடி பார்த்தோம்னா அவர் திரும்பி வரும்போது உடம்பு இல்லைங்கிற கான்செப்டும் சொல்றாங்க. அது எப்படின்னு தெரியல நம்மளுக்கு. ஸோ அதாவது இது வந்து நம்மளுக்கு கூடு விட்டு கூடு பாஞ்சதாக அர்த்தம் கிடையாது நம்மளுக்கு வந்து. பட் அந்த உயிரை மேலே எடுத்துட்டு, ஏன்னா இவர் வந்து எல்லா யோக சக்திகள் உள்ளவர். பாபா வந்து எல்லாமே அவருக்கு தெரியும். அஷ்டமா சித்திகள், எல்லா சித்திகளும் தெரியும். யோக கலைகளும் அவருக்கு நல்ல அத்துப்படி ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அதனால அந்த உயிரை பாதுகாக்க வேண்டியது, அந்த உடம்ப பாதுகாக்க வேண்டியது முக்கியம். ஸோ இப்போ நம்ம ஆதிசங்கரரை வந்து முதல்ல கடிக்க போயிட்டு அப்படிங்கறதுனால தான் அவங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டு துறவியா போகணும். அதாவது அது ஒரு மறுஜென்மம் மாதிரி, உயிர் பிழைக்கணும்னா நான் துறவியா போவேன் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்லுவார். ஓகே, நான் அவங்க அம்மா சம்மதம் தெரிவிச்ச பிறகு அந்த முதல்ல போயிடும், காணாம போயிரும்ட்டு அதுக்கப்புறம் தான் துறவி ஆயிடுறாரு. ஸோ அதாவது அது அடுத்த ஒரு பிறவி மாதிரி. அதே தான் பாபாவுக்கும். அந்த எக்ஸாம்பிள் நான் எதுக்காக சொல்றேன்னா, அதே மாதிரி பாபாவுக்கும் அவர் வந்து இந்த உடம்பை விட்டு மேலே போயிட்டு திருப்பி இந்த உடம்புக்குள்ள வந்தனால அவருக்கு இது திருப்பி செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு அப்புறம்தான் இவரை பத்தி நிறைய மிராக்கிள்ஸ் பண்றது, இவரை பத்தி ஃபுல்லா எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. அப்ப அதுக்கு முன்னால வரைக்கும் என்ன அப்படிங்கிறது இப்ப பார்ப்போம். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ 1886க்கு முன்னால மக்களுடைய பார்வை பாபாவை பத்தி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்ப்போம். ஸோ 1886க்கு முன்னால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தொடர்ந்து இந்த சேனலில் வர வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க.